முழுமையான பாவத்திலிருந்து மீட்கப்பட்டதின் அடையாளம் என்னன்னா, திரும்ப திரும்ப பாவத்தை செஞ்சிருக்க மாட்டோம், திரும்ப திரும்ப பாவம் செய்ய மாட்டோம். இங்க வந்து எல்லாம் சரியாயிட்டு போவோம், வீட்டுக்கு போனோடனே வேற மாதிரி பேசுவோம், அப்படி இருக்காது. அப்ப அந்த மனக்கண்கள் திறக்கப்பட்ட பிறகு அது என்ன ஆகணுமா? பிரகாசமாக வேண்டும். இந்த பிரகாசம் எனக்கு என்ன செய்யுது அப்படின்னா, பாவத்தை வெறுத்து விடுகிறது. பாவம் என்பது இருளுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருளான வாழ்க்கையை விட்டு என்னை பிரகாசத்துக்கு நேரே, வெளிச்சத்துக்கு நேரே நடத்துகிறதா இருக்கிறது, வெளிச்சமாய் மாற்றுகிறது. இப்ப இதுதான் திறப்பதின் நோக்கம். இப்ப இது இருக்குதான் நம்ம பார்த்துக்கணும். என் கண் திறக்கப்பட்டிருக்குது என்றால் என்னுடைய விசுவாசம் எப்படி இருக்கும்? அதுவும் பிரகாசமா தான் இருக்கும். விசுவாசம் எப்படி இருக்கும்? கீழ்ப்படிதலோடு இருக்கும். கீழ்ப்படிதலோடு இருக்குது என்றால் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தோடு கூட நான் வாழ்கிறேன்.